Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தர் சுயமாக சம்பாரித்த சொத்தை ஒரு பர்டிகுலரான வாரிசுக்கு மட்டும் கொடுக்க முடியுமா? அப்போது அப்படி ஒரு வேளை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த மற்ற வாரிசுகள் வந்து அவங்க அப்பா மேலே வந்து கேஸ் போட முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பலரும் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து ஒரு பையனுக்கே வந்து அதிக சொத்தை கொடுத்துட்டாங்க, ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வந்துருச்சு, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நிறையா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதில் வந்து ஒருத்தர் ஒரு அப்பா வந்து சுயமாக சம்பாதிச்சிருக்காரு. ஸோ அவர் மட்டும்தான் சம்பாதிச்சிருக்காரு, தாத்தாவோட சொத்தோ பரம்பரை சொத்தோ கிடையாது. அவராக வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா சம்பாதிச்சு அதை வந்து அந்த சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அதை யாருக்கு வேணாலும் கொடுக்கறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. ஸோ அதை வந்து இந்த பையனுக்கு தான் கொடுக்கணும், வாரிசுகள் 5 பேர் இருந்தால் 5 பேத்துக்கு சமமாக பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அது அவர் சம்பாதிச்ச சொத்து, அதை யாருக்கு வேணாலும் கொடுக்கறதுக்கு அவருக்கு முழு உரிமை வந்து இருக்குது. இப்போ நம்மகிட்ட ஒரு 50 ரூபா இருக்குது அப்படின்னா அந்த 50 ரூபாய் நீ இப்படி தான் செலவு பண்ணணும்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி தான். இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு 100 ரூபா பணம் வச்சுருக்கீங்க. அந்த 100 ரூபாயை நீ வந்து டீ தான் குடிக்கணும், இல்லை வந்து இதுதான் வாங்கி சாப்பிடணும், அதுதான் வாங்கி சாப்பிடணும்னு சொன்னால் நம்ம அதை ஒத்துக்குவோமா? எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ, நான் எனக்கு என்ன பண்ண தோணுதோ அதை தான் நான் செய்வேன். ஸோ எனக்கு என்ன ரெக்குயர்மெண்ட்டோ அதை தான் நான் செய்வேன். ஸோ அப்போ அந்த மாதிரி நான் வந்து சம்பாதிச்ச சொத்தை யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற முழு சுதந்திரம் எனக்கு வந்து இருக்குது. ஸோ அப்போது நாம் வந்து அந்த இவங்களுக்கு தான் கொடுக்கணும், வாரிசுகளுக்கு தான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வைக்கலாம், இல்லை வந்து ஏதாவது ஒரு சேவா சங்கத்துக்கு வந்து கொடுக்க முடியும், இல்லை வந்து சம்மந்தமே இல்லாத யாரோ ஒருத்தருக்கு வந்து கொடுக்க முடியும். ஸோ யாருக்கு வேணாலும் அதை வந்து கொடுக்க முடியும். ஸோ சம்மந்தமே இல்லாத கொடுக்குறவங்க யாராவது ஒருத்தர் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு ஒரு டேக்ஸ், அதாவது stamp duty யும் வந்து registration ஃபீஸும் வந்து கட்ட வேண்டியது இருக்கா. மற்றபடி வந்து யாருக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ வந்து உங்கள் வாரிசுகளுக்கே கொடுக்குறீங்க அப்படின்னா stamp duty யோ இல்லை ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸோ கம்மி. இல்லை வந்து மற்ற யாராவது கொடுக்குறீங்க அப்படின்னா எப்படி வந்து நீங்கள் தானமாக கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணணுமே தவிர மற்றபடி வந்து எந்த ஒரு வாரிசுகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற நெசசிட்டி வந்து கிடையாது. இப்போ ஒரு வாரிசு வந்து இப்போ ஒரு அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த பெற்றோர் வந்து அந்த தம்பிக்கே எல்லா சொத்தையும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அண்ணன் வந்து கேஸ் போட முடியுமா அப்படின்னா அது கண்டிப்பாக போட முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வந்து அந்த தம்பிக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ அது என்ன காரணம்னு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிறதா வந்து பெஸ்ட்டாக இருக்குமோ தவிர நீங்கள் கேஸோ இல்லை வேறு எதுவுமே வந்து நம்ம பண்ண முடியாது. அது ஏன்னா அவங்க அப்பா சம்பாரித்த சொத்து அது வந்து அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஸோ அதை அவங்க யாருக்கு வேணாலும் கொடுக்க முடியும். ஸோ அதில் வந்து நம்ம தலையீடு வந்து கண்டிப்பாக இருக்காது. இதுவே வந்து பரம்பரை சொத்தாக இருக்குது, உங்கள் அப்பாவுக்கு அந்த சொத்து எப்படி வந்தது அப்படிங்கிறதா. ஒருவேளை வந்து அது அவங்க அப்பாவுக்கு வந்து உங்கள் தாத்தா கொடுத்த சொத்தாக இருந்தது அப்படின்னா அதில் வந்து அந்த 2 வாரிசுதாரர்களுக்கும் வந்து பங்கு இருக்குது. ஏன்னா அந்த சொத்து வந்து அவங்க அப்பாவுக்கு வந்திருக்கு, அவங்க அப்பா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த 2 வாரிசுகளுக்கு வந்து வழிவகையாக வந்து கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. பட் ஆனால் சுய சம்பாத்திய சொத்துல வந்து இந்த எந்த ஒரு ப்ரொசீஜரும் கிடையாது. அவர் யாருக்கு வேணுமோ அவங்க வந்து அவருக்கு எழுதி வைக்க முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.